பிரசாசதீஷே பிருத்திவி பபூவ விரிஞ்ச லோகஸ்ய சமாகுணோன்னதௌ. மத்வருடைய அழகான ஸ்லோகம். ராமர் ஆண்ட விதம் எப்படி இருந்ததுன்னா பிரம்மலோகம் மாதிரி ஆயிடுதான் அயோத்தியா. அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் ரூலாம். ஏதாவது பண்டிகைக்கு வெள்ளம் கொடுத்தாலும் அது உருகுமா, அப்பேற்பட்ட ஒரு ஊரா இருந்ததான். ஜனோகிலோ விஷ்ணுபுரோபூவ, அப்பேர் விஷ்ணுபுரமா மாறிவிடுத்தே. தர்மஹானிஷ்ட பபூவ கஷ்டித், தர்மத்துக்கு லவலேஷம் கூட ஹானி ஏற்படலை. இன்னொரு ஸ்லோகத்துல எடுக்கிறார், அப்படி திருவிழாக்கள் கொண்டாடுவாளாம் அயோத்தியால ராமராஜ்யத்துல. அத்தனை பேரும் பரமைகாந்திகளா இருந்தாளாம். ஊர்ல தனதானிய சமிருத்தி இருந்துதான். இதை பாருங்க, இப்ப நம்ம தேசத்திலே பாக்குறோம்னு வச்சுக்கோ, ஒன்னும் ஒரு கரிகாயோட விலை ரொம்ப ஜாஸ்தியா போயிடுறது. ஐயோ இது எப்படி வாங்குறது நம்ம கஷ்டப்படுறோம். அதே கரிகாய் ஜாஸ்தி உற்பத்தி ஆயிடுத்துன்னா அதை உற்பத்தி செய்யக்கூடிய நம் ஃபார்மர்ஸ் எல்லாம் அவாள்லாம் பாவம் கஷ்டப்படுறாரு. என்ன சார் ரொம்ப கம்மி விலையில கிடைக்கிறதேன்னு இந்த ஹைவேல எல்லாம் கொண்டு போட்டுருவா, உருளைக்கிழங்கு தக்காளி எல்லாம் கொண்டு போட்டுருவா. அது கம்மி ஆயிடுத்துன்னா நமக்கு ஒரு கேஜி நூறுரூவான்னு விற்கும். இப்படியும் இருக்கும். அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி கரெக்ட் லெவல்ல அந்த எப்பவுமே ப்ரொடக்ஷன் இருக்காது. ஆனா ராமருடைய ஊர்ல கரெக்ட் லெவல்ல இருக்குமா. பால் இப்போ ஒண்ணுமே இல்லை. இப்போ நீங்க கவனிச்சிருந்தேன்னா தெரியும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி பல பால் உற்பத்திக்காரர்கள் வந்து ரோடுல கொண்டு பாலெல்லாம் போட்டா, என்ன சார் பால் விலை இவ்வளவு கம்மியா வித்தா எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு அவ சண்டை போடுறா. இந்த அதிவிருஷ்டி அனாவிருஷ்டியே இல்லையா ராமர் காலத்துல. மேல சொல்றார், ஒருத்தருக்கும் கஷ்டம் இல்லை, அதுல விதவையாரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா யுத்தம்னு ஒண்ணு நடக்கவே நடக்காது. எல்லா கடையும் ஊர்ல இருக்குன்னுட்டார். எந்த கடை இல்லைன்னார், பூட்டு கடை மட்டும் இல்லையா. ஏன்னா பூட்டு உற்பத்தியே பண்ண வேண்டாம், எல்லார் வீட்டிலையும் எல்லாம் இருக்குங்கிறச்ச நான் ஏன் இன்னொருத்தர் வீட்டுல போய் திருடி வாங்கணும்? அதனால வீடெல்லாம் திறந்தபடியே இருக்குமா, எல்லார் வீட்லயும் எல்லாம் இருக்குமா. அப்படி இருந்துதான் ராமராஜ்யம். ரக்ஷன் க்ஷோணீம் சமிருத்தாம் நுத உத முனிபிகி மானயன் வாயுசூனும். அப்படி ராமனுக்கு ஒரு மாலையை கொடுத்துருக்கா. அந்த மாலையை இந்திரன் கொடுத்த உடனே ராமர் பார்த்தார். ஏற்கனவே அவர் நிறைய செயின் எல்லாம் போட்டுன்னு இருக்கார். செயின் எல்லாம் போட்டபடியால் இந்த ஒரு செயினை போட்டால் அது ஒரே கசா முசான் ஆகிடும். நாலஞ்சு செயின்லாம் ஒன்றா போட்டுன்னா அது ஒன்றுத்துக்கு ஒன்று கோத்துண்டு அது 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 ஒரு தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரேன்னு அதை போட்டு சண்டை போட்டு இருக்க வேண்டியதுதான். செயின்லேயும் முடிச்சு வந்துடும். ரெண்டாவது பிளாஸ்டிக் அவருக்கு பல ஞானிகள் முடிச்சு போடுவா பாருங்க, நரசிம்மரால கூட கிழிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்கும். அதனால இவர் பார்த்தார், ஒரே செயினா இருக்கு, இந்த செயினை யார்கிட்ட கொடுக்குதுன்னு சீதை கிட்ட கொடுத்தார். சீதை சொன்னா, நீங்க உங்க கழுத்துக்கே வேண்டாம்னு சொல்லிட்டேன்னா என் கழுத்து அதை விட கம்மியா இருக்கு, எந்திலேயே இவ்வளவு இருக்கேன்னு சொன்னோம்னா அவன் மனசளவுல கேட்டாளாம், எனக்கு பிடித்தவனுக்கு கொடுக்கலாமான்னு சொல்லி வாயுசூனும் ஹனுமானுக்கு கொடுத்தாளாம் சீதை. அதை சொல்றார், முனிபிகி மானயன் வாயுசூனும் பிரேஷ்ய ஆதித்யாத்மஜா சுக்ரீவன், அதாவது சூரியனுடைய பிள்ளை, ஆதீன் வியதனுத பரதம் யௌவராஜ்யே அனுமான்ய காரியே சௌமித்ரீம் ஆர்த்தஸ்வ கதிதம். அப்போது ராமன் என்ன பண்ணார், பரதனை ஒரு குறிப்பிட்ட வேலைகள்லாம் கொடுத்துட்டு நீ பார்த்துக்கோ, லக்ஷ்மணன் கிட்ட கொடுத்துட்டு நீ பார்த்துக்கோ. இதுக்கெல்லாம் மேனேஜ்மெண்ட்ல டெலிகேட்டிங்னு பேர். He delegated it amongst his brothers. முடிச்ச உடனே கதிதம் கிருத்து அரிக்ஞஹ அத சத்ருக்னஹ, அத சத்ருக்னஹ அரிக்ஞஹ, அங்க இருக்கக்கூடிய லவணாசுரன் ஒரு அசுரனை கொன்று தீர்த்தானாம் சத்ருக்னன். மது என்கின்ற அரக்கனுடைய பிள்ளை லவணாசுரன் ஊர் மக்களை படுத்தி கொண்டு இருக்கும்போது பெருமாள் சத்ருக்னனை அனுப்பி, ஏன்னா பேர் சத்ருக்னன், பேருக்காகவாவது ஒரு ஒரு சத்ருவியாவது கொல்லணுமே, அதனால லவணாசுரனை கொன்னு தீர்த்தார். லவணாசுரனை கொன்னு தீர்த்தார் மது என்கின்றவனுடைய பிள்ளையை. மது இருந்த ஊர் மதுரா என்கின்ற மதுரா. அதனாலதான் அந்த இடத்துல பகவான் ஆராதயதே ஹரிஹி, பெருமாளுடைய நினைப்பாய் வ- வளர்ந்த ஊர்தான் மதுரா. யஹா ஹத்வா அசௌ துஷ்டசூத்ரம் த்விஜசுத குப் ஆவதேஹே கும்பஜாத் மாலபாரி. சம்புகன் என்கின்றவன் ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு விதிக்கப்படாத யோகசாஸ்திரத்தை செய்ததால் பல கலாபங்கள் ஊரில் நிகழ ராமர் அப்ப நினைச்சார் இவனை வதம் செய்ய வேண்டியதுதான் பண்ணார். அவர் வதம் பண்ணிட்டு போயிட்டார். இப்ப எங்களை கேள்வியாக கேட்டுட்டு இருக்கா, இருக்கட்டும். இப்ப இதுல என்னன்னா, துஷ்டசூத்ரம் த்விஜதுஜ குப் ஆவதேஹே கும்பஜாத் மாலபாரி, அவர் கொன்னது சரியா இல்லையாங்கிறத ஆராய்ச்சி பண்ணலாமான்னு கேட்டா பண்றவா பண்ணலாம். இதுக்கு டைரக்ட் ஆன்சர் கிடைக்குமான்னு கேட்டா ஒன்றும். அந்த காலகட்டத்தில் இப்போ ப்ரெஸ் அப்படின்னு ஒரு போர்டு கொடுத்துருப்பா. இப்போ என் காரில் அதை நான் போட்டுக்க முடியாது, ப்ரெஸ்ஸு யார் ஓட்டுறாலோ அவள் தான் போட்டுக்க முடியும். அந்த மாதிரி யோக சாஸ்திரம் சில வர்ணத்தவருக்கு இருந்தது, சில வர்ணத்தவருக்கு இல்லை. இவன் இன்னொரு என்ன காரியம் பண்ணியிருக்கான்னா, இவன் யோக சாஸ்திரத்தை ஸ்வஜானத்துக்காக சாட்சாத்காரத்துக்காக இவன் பண்ணிக்கல. இவன் பண்ண முக்கியமான காரணம் எதற்காக அப்படின்னு சொன்னா, நேர தான் வந்து ஸ்வர்க பிராப்தி அடைய வேண்டும் என்பதற்காக. ஸ்வர்க பிராப்திக்கு யோகசாஸ்திரம் செய்யக்கூடாது. If you are எப்படி சொல்றது, you do the right thing for the wrong reason, you are still to be blamed. இப்போ ஒண்ணுமே இல்லை, இப்போ நான் சும்மா சாதாரணமாக விஷயம் சொல்றேன். பல இடங்கள்ல பாரதத்துக்கு அப்புறம் இந்த மிடில் ஈஸ்ட்லாம் அங்கங்க குண்டு வெடிப்பு நடக்கிறதுன்னு வச்சுங்கோ. இந்த குண்டு வெடிப்பு ஏற்பாடு பண்றவர் பார்த்தேன்னா எம்இ பண்ணியிருப்பார், இன்ஜினியர் அவர். சாதாரணமாக படிச்சவால பெரிய பல்கலைக்கழகத்துல போய் இன்ஜினியரிங் படிச்சிருப்பார். அப்ப அவர் படிச்சது சரி, பண்ண காரணம் தப்புங்கிறதுனால தானே நம்ம தண்டிக்கிறோம். சம்புகன் யோகசாஸ்திரம் பயின்றது கூட தப்பில்லை, அவனா அவனுடைய காரணம் தப்புங்கிறதுக்காக கலாபம் நிகழும்னு ராமர் கொன்னுட்டார்னு இந்த இடத்துல எடுக்கிறார். இதை தமிழர்கள் ஒத்துண்டாளா? சம்புகனை ராமர் வதம் செய்தார்னு தமிழர்கள் ஒத்துண்டாளானா ஆழ்வார் எடுக்கிறார் பாருங்க.
செரிதவ சம்புகன் தன்னை சென்று கொன்று செழுமறையோன் உயிர் மீட்டு அப்படின்னு அந்த இடத்துல குலசேகராழ்வார் பாசுரம் இருக்கு. செரிதவ சம்புகன் தன்னை சென்று கொன்று செழுமறையோன் உயிர் மீட்டுன்னு ஒத்துக்கொண்டபடியால் தமிழ் மறைகளிலும் இந்த சம்புவத சம்புகவதம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்கு. அடுத்தது இன்னொரு இடத்துல சாதிக்கிறார் ராகவேந்திரர். த்விஜசுத குப் ஆவதே கும்பஜ மாலபாரி. கும்பஜ, கும்பஜன யாரு? அகஸ்தியர். Very good. கும்பத்தில் பிறந்த கும்பமுனியான அகஸ்தியர் மாலபாரி ஒரு மாலையை சமர்ப்பித்தாரே ராமருக்கு. இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? இது உத்தரகாண்டத்துல வரக்கூடிய சரித்திரம். என்னன்னா ஸ்வேதன் என்கின்ற ராஜா, அந்த ஸ்வேதன் என்கின்ற ராஜா ஒரு யாகம் செய்து கொண்டு வரும் தருவாயில் அகஸ்தியரான முனிவர் சென்றார். அகஸ்தியரை பார்த்த பிறகு ஸ்வேதர் சொன்னார், இப்பேற்பட்ட மகான் வந்திருக்கேள், என்னுடைய நமஸ்காரங்கள். எனக்கு பிரம்மா ஒரு மாலையை கொடுத்திருக்கார், ரொம்ப அபூர்வமான மாலை. இந்த மாலையை பிரம்மாவே நேர ராமர் கிட்ட கொடுக்க கூடாது, என்னுடைய மாத்தியம் என்னுடைய வழியாக கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்கிட்ட கொடுத்தார். உங்க அந்த முக்கியமான விஷயத்தை வஸ்துவை நான் வச்சுட்டு இருக்கேன், பிடிங்கோ இந்த மாலையன்னு சொல்லிட்டு அந்த மாலையை வந்து நேர கொண்டு பிரம்மதேவன் தான் ஸ்வேதனிடத்தில் கொடுக்க, ஸ்வேதர் அகஸ்தியர் கிட்ட கொடுக்க, அந்த அகஸ்தியர் அதை நேர கொண்டு ராமர் கிட்ட கொடுத்ததாக சரித்திரம். கும்பஜாத் மாலபாரி. இது ஆழ்வார் ஒத்துன்னு இருக்காரோ? இது உத்தரகாண்டத்துல வரக்கூடிய இடம். ராகவேந்திரர் ஒத்துன்னு இருக்கார். ஏன்னா என்ன இருந்தாலும் நம்ம தமிழ்ல ஆழ்வார் ஒத்துக்கணுமே, ஆழ்வார் ஒத்துன்னு இருக்கார். தவத்தோன் ஈந்த நிறைமணி பூண் அணியும் கொண்டு. மறுபடியும் படிக்கிற பாருங்க. தவத்தோன் ஈந்த, தவம் செய்தவன் ஈந்த நிறைமணி புண் அணியும் கொண்டு, அந்த மாலையை கொடுத்த பெற்ற ராமா, அகஸ்தியன் கையால் பெற்ற ராமா. அதனால ராகவேந்திரர் எடுத்தார் கும்பஜாத் மாலபாரி. அடுத்த ஸ்லோகம். யக்ஞம் தன்வன் திரிகோட்டீர்வ்யதுத பரதாத்யைஹி அசுரான் ஈஷவாக்கியாத் யஸ்யான் தாமாத்ரி புத்திரம் புஜிமதச நயதா நயனாத்மசூனூன் ஸ்வராஜ்யே கிருத்வா ஸ்ரீ ஹ்ரீ ஹனுமத்ருத விமல சலச்சாமர சத்ரசோபி பிரம்மாத்யை ஸ்தூயமானோ நிஜபுர விலசத் பாதபத்மோ வன வதான் மாம். யக்ஞம் தன்வன்னு, யக்ஞம் தன்வன்னுனா ராமர் கர்ப்பவதியாய் இருந்த சீதையை காட்டுக்கு அனுப்பினார். அது ஏன் சார் அமிச்சார்? அதுதானே ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கு.
பல பல காரணங்கள் சொல்லலாம். ஒரு ஜீவாத்மாவை ஜீவாத்மா பரமாத்மா என்கின்ற கணக்கில் பார்த்தால் பரமாத்மா ஜீவாத்மாவை எந்த சரீரத்துல எந்த நிலையில இடுறாரோ அந்த ஜீவாத்மாவுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணுமா? ஏன்னு கேள்வி கேட்கக்கூடாதாம். இது வேதாந்திகள் சொல்லக்கூடிய வாக்கியம். ரெண்டாவது என்னன்னா, சீதை வந்து அக்னி, அதாவது வந்து இந்த ராவணன் வருவதற்கு பூர்வம் ராமன் மான் பின்னாடி ஓடின போது ஒரு வார்த்தை சொல்றா, லக்ஷ்மணா இத்துணை நாள் நீ காத்து கொண்டிருந்தாயா, உன் அண்ணா எப்போது வீட்டை விட்டு செல்வார், நீ வந்து எப்போது என்னிடத்தில் இருக்கலாம் என்று காத்து கொண்டிருந்தாயான்னு சொல்றா இல்லையா? அதோடு சேர்த்து சீதை இதுக்கு வந்து லூஸ் ஸ்டாக்கு நம்ம இப்ப சொல்றோம், சீதை அப்படி செய்திருக்க வேண்டாம் என்ன ஒரு வார்த்தை சொல்லிவிடுறா சீதா ஜெகன்மாதா. லக்ஷ்மணா நீ காத்து கொண்டிருந்தாயா, இதுதான் நீயும் உன்னோட அண்ணா பரதனும் பேசி வச்சிருக்கலாம். பாருங்க, இல்லாதவர் பரதன் சேர்த்து பிடிச்சு அவனை வேற இழுத்துருக்கா சீதை. இப்ப பெருமாள் பார்த்தார், இது பாகவதாபச்சாரம் பிளஸ் பாகவதாபச்சாரம், டூ பாகவதாபச்சாரம் ஆயிடுது. அதனால ஒரு பாகவதாபச்சாரம் லக்ஷ்மணன் கிட்ட பட்டாங்கிறதுக்காக அக்னி பரீட்சை, ரெண்டாவது பாகவதாபச்சார பட்டாங்கிறதுக்காக கர்ப்ப காலத்துல வனவாசம். சரி, இதெல்லாம் சொல்றது ஈஸி சார். சீதை ஏதோ இந்த மாதிரி தப்பு பண்ணதுக்கெல்லாம் வனவாசத்துக்கு போயிட்டு இருந்தா எல்லாரும் வனத்திலேயே இருக்க வேண்டியதுதான். இதை தப்பு பண்ணா வனம்னா எல்லாரும் நம்ம பக்கத்துல எங்கேயாவது போய் மாரட்மல்லி ஃபாரஸ்ட் எங்கேயாவது வெஸ்டர்ன் காட்ஸ்ல போய் உட்கார வேண்டியதுதான். அப்படி செய்யலாமான்னு கேட்டா இது இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ராமரால ஒரு சுடுச்சொல் கூட தாங்கிக்க முடியாது. தம் மேல ஒரு அக்யூசிஷன் வந்துடுத்துனா, குடும்பத்து மேல வந்துடுத்துனா, எனக்கு நாடுதான் முக்கியம், ராமராஜ்யம் தான் முக்கியம், என் குடும்பமே கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைன்னு சீதையை கொண்டு விட்டார். இன்னொரு தர்மம் என்ன சொல்றான்னா, தர்மம்னு வரைச்ச ராஜ்ய தர்மம் தான் முக்கியம். He is a king first, husband later. கிங்கோட டியூட்டியை பார்த்துட்டார். இதுக்கு சீதா கோஷ்டின்னு ஒரு கோஷ்டி இருக்கு, எஸ்ஜி அப்படின்னு பேர் அந்த கோஷ்டிக்கு. அந்த எஸ்ஜி கோஷ்டிக்காரா என்ன சொல்றான்னா, எஸ்ஜி கோஷ்டிக்காரா என்ன சொல்றான்னா, ஒரு அக்யூசேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் வந்து உங்க மேல ஒரு பழி சொல்றேன், அந்த பழியை நான் உங்க மேல சொன்னேன்னா ப்ரூவ் பண்ற ரெஸ்பான்சிபிலிட்டி என் கையில தான் இருக்கே ஒழிய உங்க கையில இல்லை. ஞாபகம் வச்சுங்கோ. இப்ப நான் சொல்றேன், ஒருத்தரை பார்த்து அவர் திருடி இருக்கார், அப்ப அவர் பாவம் வீடு வீடா போய் சுவாமி நான் திருடலை நான் திருடலைன்னு சொல்லக்கூடாது. அவர் திருடிருக்காரா இல்லையான்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்போது ஒரு பத்ரன் என்கின்ற ஒரு ஊரை சுத்தி திரியக்கூடிய ஒருவன் ராமன் கிட்ட வந்து ஒரு ஒருத்தன் பேசுறான் சீதையை பத்தின்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னோம்னா, ராமர் என்ன பண்ணியிருக்கணும்னு இந்த சீதா கோஷ்டி சொல்றான்னா அவனை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கணும். சீதையை தண்டித்து பிரயோஜனம் இல்லை. இப்ப அக்யூசேஷனுக்குலாம் தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சா நாடு முழுக்க ஜெயில தான் இருக்கும்.
You have to prove the accusation இல்லையா? அக்யூஸ் பண்ணா you have to prove. அப்ப சீதா கோஷ்டி என்ன சொல்றான்னா, இப்ப நீ சீதை மேல ஒரு தப்பு சொல்லியிருக்க, ப்ரூஃப் கொடு. அவ தான் அக்னி பரீட்சை பண்ணி நிரூபணம் பண்ணிட்டாளே, அவ மேல என்ன தப்பு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கறா. ராமர் கோஷ்டிக்காரா என்னவா இருந்தாலும் த அக்யூசிஷன் ப்ரூஃப் இருக்கா இல்லையாங்கிறதுல, குடும்பத்து மேல ஒரு பழி வந்துடுத்துன்னா அவளை தண்டனம் பண்ணி நாடுதான் எனக்கு முக்கியம்னு ராமர் ப்ரூவ் பண்ணியிருக்காங்கிறா. இதை எதை சப்போர்ட் பண்றதுன்னு தெரியல. சீதா சீதை பக்கம் போறதா ராமர் பக்கம் போறதா? ஆனா ரெண்டு பேரும் மொத்தத்துல துக்கப்பட்டா. சீதையை பிரிஞ்சு ராமரும் துக்கப்பட்டார், ராமரை பிரிஞ்சு சீதையும் துக்கப்பட்டார். ஆனா இப்ப விஷயம் என்னன்னா, ராமர் சீதை பிரிஞ்சுட்டாருங்கிறதுக்காக யாகங்கள் பண்ணாம இல்லை. கனகவல்லி தாயார்னு நீங்க திருவள்ளூர்ல சேவிப்பேள், அவளுடைய திவ்யமங்கள விக்கிரகமே சீதையின் விக்கிரகம் தான். அவளை பக்கத்துல விக்கிரகமா பண்ணிட்டு யாகம் பண்ணாரா ராமர். அதனால யஜ்ஞம் தன்வன் திரு யஜ்ஞம் தன்வன் பல யாகங்கள் பண்ணார்னர். என்னென்ன யாகங்கள்னர் தேசிகன் எடுத்தார். அவிகல பகுசுவர்ண ஹயமக நிர்வகண நிர்வர்த்தித நிஜ வர்ணாசிரம தர்ம. ஹயமக என்ன யாகமா இருக்கும்? Very good. ஹயமகனா அஸ்வமேத யாகம். அஸ்வமேத யாகங்கள் பண்ணார். இன்னொரு முக்கியமான யாகம் பண்ணார், புண்டரீகம்னு பேர். இந்த புண்டரீகம்ங்கிறது ரொம்ப முக்கியமான யாகம், பெரிய யாகம் அது. இப்ப கூட ஆந்திர தேசத்துல பண்ணக்கூடிய முக்கியமான யஜ்வால்லாம் இருக்கா. புண்டரீகம்ங்கிற யாகம் பண்ணதுனாலதான் அந்த ஊருக்கே பௌண்டரீகபுரம்னு பேர். நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பௌண்டரீகபுரம் ஸ்ரீமத் ஆண்டவனாசிரமம். பௌண்டரீகபுரம்னா பௌண்டரீக யாகம் பண்ணதுன்னு அர்த்தம். ராமர் இத்தனையும் பண்ணியிருக்கார். திரிகோட்டீன் வியது தத பரதாத்யஹா. அதாவது இப்ப நீங்க மேப்ல பார்த்தேன்னா நம்ம அந்த நேஷனல் ஆந்தம்னு சொல்றோமே, பஞ்சாப சிந்த, ஆ அதான் எங்களுக்கு தெரியாத நேஷனல் ஆந்தம் சிந்துன்னு சொல்றோம் இல்லையா? வாஸ்தவமா சிந்து இப்ப நம்ம கிட்ட இல்லை. பார்ட்டிஷன்ல அது பாகிஸ்தானுக்கு போயிடுத்து. இப்ப சிந்து தேசம்னு சொல்றோம் இல்லையா, கராச்சி போன்ற நகரங்கள்லாம் சிந்த தேசம். அங்கேந்து இருக்க வந்த வாழ்க்கை தான் சிந்தி சிந்தின்னு பேர். சிந்தி ரெஃப்யூஜி கேம்ப்ஸ்ன்னு பாரத தேசத்துல இருக்கும். அதுதான் சிந்த தேசம். சிந்த தேசம் பெரிய சிந்த தேசம். அங்கதான் அந்த சிந்து நதி போய் கடலோட போய் சேரும். இந்த சிந்து நதியோட ரெண்டு பக்கத்திலையும் அப்படி மேல ஜலாலாபாத்னு நீங்க போய் மேப்ல போட்டு பாருங்க, ஜலாலாபாத்னு ஆப்கானிஸ்தான்ல ஒரு இடம் வரும். அந்த ஜலாலாபாத் தான் ஒரு காலத்துல கைகேயி பிறந்த ஊர். அதுக்கு தான் அந்த ஊர்ல வசிக்கக்கூடிய மக்களுக்கு கந்தர்வாள்னு பேர். ஏன்னா அந்த ஊர் மக்கள்லாம் பொதுவா நாட்டியத்திலும் பாட்டிலும் அபிருச்சி இருக்கக்கூடியவா. அதனால தான் பாட்டு கானத்துல நன்னா இருந்தார். இப்போ ஜேசுதாஸ்க்கு கூட கான கந்தர்வன்னு பேர். அவர் வந்து கராச்சி ஊர்லாம் சேர்ந்தவர்ல, பாடுறார் அவ்வளவுதான். கந்தர்வாள்லாம் அந்த ஊரை சேர்ந்தவா. ஆனா ஒரு காலகட்டத்தில் அவர்கள் வந்து பாட்டு நாட்டியத்தெல்லாம் பக்திக்காக பாட வேண்டியதை விட்டு விட்டு ரொம்ப மெரி மேக்கிங்ல இருந்துட்டா. அப்போ பரதனுடைய மாமா, யாராவது பரதனுடைய மாமா பேர் சொல்றீங்களா? ரொம்ப கேள்வி கேட்கிறேன் சார். ஆ பரதனுடைய தாத்தா யார்? ஒரு தாத்தா நமக்கு தெரியும், அஜன். அம்மா வழியா வந்த தாத்தா அஸ்வபதினு பேர். கைகேயி அப்பா பேரு அஸ்வபதி. அஸ்வபதினு ஏன் பேருன்னா, அந்த ஊர் ராஜாக்கள்லாம் அஸ்வங்களை ரொம்ப நன்னா கட்டி ஆழ்வா. They were nurturing and nourishing and training horses very well. அந்த ஊர் அஸ்வத்துல ரொம்ப பெருமை வாய்ந்தபடியால் தான் ஷ்வ அப்படிங்கிறது பர்ஷியன்ல இல்லாததுனால ஃபன்னு மாதிரி அஸ்வ பிகேம் அஃப்க, அந்த வார்த்தை வருது இல்லையா? அந்த அஸ்வபதியுடைய பிள்ளை பரதனுடைய மாமாதான் யுதாஜித். யுதாஜித் சொன்னபடியால் பரதன் போய் அந்த கந்தர்வாளெல்லாம் போய் ஜெயிச்சுட்டு வந்தாராம். அதனால இந்த இடத்துல சாதிக்கிறார், பரதாத்து யஹா அசுரான் ஈஷவாக்கியாத். அடுத்தது ஈஷவாக்கியாத்து யஸ்யான் தாம அத்ரிபுத்திரம் புஜிம் அதச நயன்னு ஆத்மசூனு. என்ன எடுத்து ஒரு வாட்டி துர்வாசர் வந்தார். துர்வாசர் வரும்போது உள்ள ராமருக்கு ஒரு வார்த்தாலாபம் நடந்துருக்கு, பேச்சு நடந்துருக்கு. ராமர் சொல்லிவிட்டார், லக்ஷ்மணா யாரும் நான் பேசும்போது உள்ள வரக்கூடாது, நீ தான் காவலுக்கு இருக்கணும். அதையும் மீறிண்டு அவாளோ நீயோ வந்துட்டா உனக்கு தண்டனை நிச்சயம், மரண தண்டனை நிச்சயம். லக்ஷ்மணன் வெளியில நின்றுருக்கார். துர்வாசர் வந்தார். துர்வாசர் வந்துட்டார்னா எப்பேற்பட்டவாளும் வழி கொடுத்துருவா. லக்ஷ்மணன் உள்ள வந்து சொன்னார், துர்வாசர் வந்திருக்கார், எப்போது நீ வந்தாயோ நீயே எனக்கு முன்பு உயிரை துறக்க வேண்டும்னு சொன்னார். அப்போ ஏன் லக்ஷ்மணனை முன்னாடி அமிச்சாருங்கிறதுக்கு ஒருத்தருக்கு வேடிக்கையாக சொன்னார். லக்ஷ்மணன் தான் ஆதிசேஷன். இவருக்கு அப்புறம் ஆதிசேஷன் வந்துட்டார்னா போற வரைக்கும் படுக்க இருக்காது. அதனால முன்னாடியே படுக்கையெல்லாம் அமுச்சுட்டார். எப்பவுமே இந்த வெளி பல பல ஊருக்கு போகணும்னா நம்ம கொரியர்ல முன்னாடி நமக்கு வேணுங்கிற வஸ்துவெல்லாம் அமுச்சுருவோம். அதனால லக்ஷ்மணன் அமுச்சுட்டார். அதனால இந்த இடத்துல எடுக்கிறார், எஸ்யானு தாம அத்ரிபுத்திரம். அத்ரிபுத்திரம்னர், அத்ரியோட பிள்ளை தான் துர்வாசர். அதனால அத்ரிபுத்திரம் புஜிம் அதச. சரி, இதை ரொம்பலாம் நாங்கள் ராமாயணத்துல இந்த சம்பவம் கேள்வியே பட்டதில்லை, இது உத்தரகாண்டத்துல வருதா சொல்றேன். தமிழர்கள் ஒத்துண்டாளா? எதுவா இருந்தாலும் நம்ம தமிழர்கள் ஒத்துண்டாதான் ராமாயணமே. அதனால தமிழர்கள் ஒத்துண்டாளான்னு கேட்டா ஒத்துன்றிருக்கார் குலசேகராழ்வார். முனிவன் வேண்ட திரள் விளங்கும் இலக்குவனை பிரிந்தான் தன்னை அப்படின்னு தில்லை சித்திரக்கூட பாசுரம் கடைசி திருமொழி பெரு பெருமாள் திருமொழி குலசேகராழ்வார் திருச்சித்திரக்கூட நகரத்தை பாடும்போது எடுக்கிறார். அடுத்தது ஆத்மசூனு ஸ்வராஜ்யே கிருத்வா ஸ்ரீ ஹ்ரீ ஹனுமத்ருத விமல சல சாமர சத்ர. இதற்கப்புறம் ராமா ஸ்ரீதேவி பூதேவியோடு நீ ஸ்வநிலையை நாராயணனாக அடைந்தாயே. ஒரு ப பக்கம் திருமடந்தை, ஒரு பக்கம் மண்மடந்தை என்று சாமரம் வீச இருந்தாயே. ஸ்ரீரங்கத்துல இன்னைக்கு ஒரே நாள் தான் பெருமாளுக்கும் தாயாருக்கும் சேர்த்தி நடக்கும். மற்ற நாள்லாம் அவர் தான் வெளியில போவார். தாயா படிதாண்டா பத்னி அவெல்லாம் இ காமர்ஸ், அவ ஆர்டர் பண்ணா ஆத்துக்கே வந்துடும். அதனால அவ எங்கேயும் போக வேணுங்கிறது இல்லை. பெருமாள் அங்க இங்க போயிட்டு வருவார். அவருக்கு முந்தின நாள் வந்து கமலவல்லி நாச்சியாரோடு சேர்த்தி நடக்கும் உறையூர்ல.
அப்ப அந்த கமலவல்லி நாச்சி, கமலவல்லிங்கிறது யார்? தாயார் தான். கமலவல்லி நாச்சியாரோடு இருந்தபடியால் பெருமாள் அங்க போயிட்டு என்ன பண்ணிடுவார், தன் மோதிரத்தை கமலவல்லி நாச்சியார்கிட்ட கொடுத்துருவார். கொடுத்த உடனே வர வழியில பார்த்தாதான் மோதிரமே இருக்காது. பாவம் அந்த ஊர்க்காராக்கிட்டேன்னு கொஞ்சம் கடனை வாங்கி ஒரு மோதிரத்தை வாங்கிட்டு வருவார். வரும்போது இங்க ரங்கநாயகி கிட்ட வரணும்னா அவளுடைய பிறந்த நாள் உத்திர நன்னாள் இல்லையா, தாயாரோட திருநக்ஷத்திரம் உத்திரம் வருவார். வந்த உடனே தாயார் கதவை சாத்தின்றுவோம். அங்க இந்த பக்கம் சில கைங்கரியவராள் இருப்பா, அந்த பக்கம் சில கைங்கரியவராள் இருப்பா. இப்ப பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஒரு வார்த்தாலாபம் நடக்கும். அந்தந்த பட்டர்கள் அஞ்சஞ்சு வார்த்தை சொல்லிகிட்டே வருவா. அப்ப தாயார் கேட்போம், நான் உன்னை உள்ள விட மாட்டேன். ஏன் விட மாட்டேன்? மற்ற நாள்ல என் மீது காதல் கொண்டாயே ரங்கநாயகி, ஏன் விடவில்லை என்று? அதுக்கு தாயார் சொல்லுவோம், கண்ணு செவந்திருக்கு, உடம்புல எல்லாம் நகை கீறல் இருக்கு, காலில் காவேரி மணல் இருக்கு, மோதிரம் எங்க இருக்குன்னு தெரியல, இதெல்லாம் எதற்கு நடந்திருக்கு, உடம்பெல்லாம் சிந்தூர பொடியா இருக்கு, எதனால நடந்திருக்கு, இப்படி எல்லாம் மிரட்டி கேட்போம் தாயார். அதுக்கு பெருமாள் சொல்வார், இல்லை என்னமோ நீங்க சூரியன் கார்த்தால உதிக்கும் போது சுள்ளுன்னு உதிச்சுட்டான், நானே பார்க்கும்போது கண்ணெல்லாம் செவந்து போயிடுத்து. அதுவும் இந்த நகம் ஏன் கேட்கிறேன், நான் வந்த வழியில இருக்கக்கூடிய செடி கொடிகள்லாம் கூர் கூரா இருந்தது, அதனால கிழிச்சுடுத்தோ, அது நகம் கிழிச்சா மாதிரி உனக்கு இருக்கு. நான் காவேரியில போய் தீர்த்தாமாடிட்டு வரணும்னு நினைச்சேன், தீர்த்தாமாடிட்டு வரும்போது காவேரி மணல் காலில் ஒட்டின்னு கொடுத்தோ, வேற எதுவும் இல்லை. மோதிரம் புதுசா பாலிஷ் போட்டதுனால பழைய மோதிரம் புதுசு மாதிரி உனக்கு தெரியுது, இப்படிலாம் சொல்லுவார். தாயார் சொல்லுவார், என்னை யார் வச்சு ஏமாத்துற, நான் ரங்கநாயகி, என்ன போய் ஏமாத்துவியான்னு தாயார் கேட்போம். இப்படி பெருமாளுக்கும் தாயாருக்கும் இந்த வார்த்தாலாபம் பங்குனி உத்திர நன்னாள் என்று நடந்து கொண்டிருக்க செய்தே கடைசியில அந்த ஊர் மக்கள் பாப்பா, இது ஒண்ணு தீர்ற சண்டை மாதிரியே இல்லை, இது எப்போ தீர்ந்து நம்ம பெருமாள் தாயாரை எப்போ சேர்த்தியில சேவிக்கிறதுன்னு உடனே நம்மாழ்வார் சன்னதிக்கு போய், சுவா ஆழ்வீர் நீர் வாரும், நீர் சமாதானப்படுத்தினால்தான் என் ரங்கநாயகி தாயார் கேட்போன்னு சொன்ன உடனே நம்மாழ்வார் வருவார். இதை பார், நான் அவனை கோச்சுன்ட்டேன், அவன் வந்து ஒன்றும் இனிமே அப்படிலாம் பண்ண மாட்டான், தப்பு தண்டாலாம் ஒன்றும் பண்ண மாட்டான், அவனை நான் திருத்தி வச்சிருக்கேன், ஏற்றுக்கொள் ரங்கநாயகின்னு சொன்ன உடனே ரங்கநாயகி தாயார் சொல்லுவோம், நான் யார் சொன்னாலும் ஏற்றுக்கல, என் ஐயன் நம்மாழ்வார் சொன்னபடியால் நான் அவனை ஸ்வீகரிக்கின்றேன்னு சொல்லிட்டு கதவை திறந்து விட்ட உடனே பெருமாள் வருவர். கத்தியத்ரய மண்டபத்துல ஸ்ரீபாஷ்யக்கார ராமானுஜர் இன்று சரணாகதி செய்த நன்னாள், ஸ்ரீரங்க கத்தியம், சரணாகதி கத்தியம், வைகுண்ட கத்தியம் என்று கத்தியத்ரயத்தை அருளி செய்தார் சுவாமி ஸ்ரீபாஷ்யக்காரர் எம்பெருமானார். ஏன்னா சரணாகதி தாயார் கிட்ட மட்டம் பண்ணா பலிக்காது, பெருமாள் கிட்ட மட்டம் பண்ணா பலிக்காது. பெருமாளோடு சேர்த்த தாயார் கிட்ட அஸ்மன் மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணஹா சரணமகம் பிரபத்யே என்று தாயாரை முன்னிட்டு கொண்டு எம்பெருமான் தேசிகன் எடுத்தார். என்னுயிர் தந்தளித்தவரை சரணம் புக்கு யானடைவின் அவர் குருக்கள் நிறைவணங்கி பின்னருளால் பெரும்பூதூர் வந்த வள்ளல் பெரிய நம்பி ஆளவந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்யக்கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுத திருமகள் என்று இவர்களை முன்னிட்டு எம்பெருமான் திருவடியை அடைகின்றேனே. இத்துணை ஆச்சாரியர்களை கால் பற்றாசை பிடித்து கொண்டு எம்பெருமான் தாயாரை திவ்ய தம்பதியை அடைய போறேன்னர். திவ்ய தம்பதியாக பெருமாள் பூலோக வைகுண்டத்தில் காட்சி கொடுப்பது கூடிய நாள் இன்றைய நாள். ஆச்சாரிய சிரேஷ்டர் ராமானுஜர் அங்கே ராமானுஜர் கொண்டாடக்கூடிய பெருமாள் பிராட்டி ரங்கநாயகி ரங்கநாதன் ஸ்ரீரங்கத்தில். ராமானுஜர் ஒரு யதி சிரேஷ்டர்னா மத்வ சம்பிரதாயத்துல யதிராஜராக கொண்டாடப்படக்கூடியவர் ராகவேந்திரர். அந்த ராகவேந்திரர் கொண்டாடுவது சீதாராமர்களின் சேர்த்தி. அங்க ரங்கநாதர் ரங்கநாயகிக்கு சேர்த்தி பாடுறது ராமானுஜர், சீதைக்கும் ராமருக்கும் சேர்த்தி பாடுறது ராகவேந்திரர். அங்க ரங்கநாதர், இங்க ராமர், என்ன சம்பந்தம்? ராமன் வழிபட்ட ஆராத்திய தெய்வம்தான் ரங்கநாதன். அங்க ரங்கநாயகிக்கும் ரங்கநாதருக்கும் சேர்த்திய கொண்டாடுறது ராமானுஜர்னா ராமனுக்கு அனுஜன் ராமானுஜன். ராகவேந்திரருக்கும் ராமனோட பேர் தானே இருக்கு, ராகவேந்திரன் தானே இருக்கு, அதுவும் ராமர் பேர் தானே. அதனால எல்லாமே இன்னைக்கு பங்குனி உத்திர நன்னாளாக இருக்கின்றபடியால் எடுக்கிறார். ஸ்ரீ ஹ்ரீ ஹனுமத் திருத விமல சரத் சாமர சத்ரசோபி, திருமடந்தை மண்மடந்தையோடு சத்திரசாமரங்களோடு வீற்றிருக்கக்கூடிய பெம்மானே நாராயணான்னு எடுக்கிறார். அப்படியே இத முத்துசுவாமி தீட்சிதர் எடுத்த தீட்சிதர் வாழ் எடுத்தார். சத்ர சாமர கர திருத பரத லக்ஷ்மண சத்ருக்ன விபீஷண சுக்ரீவ பிரமுகாதி சேவித அத்ரி வசிஷ்ட்யாத்யனுகிரக பாத்திர தசரத புத்திர மணிரங்க வல்யாலங்கிருத நவரத்ன மண்டபே விசித்திர மணிமய சிம்ஹாசனே சீதயா சஹ சுச்சரித்ர பரம பவித்ர குருகுஹமித்ர பங்கஜமித்ர வம்சசுதாபுதி சந்திர மேதினி பால ராமச்சந்திர மாமவ பட்டாபிராம கிருத்வா ஸ்ரீ ஹ்ரீ ஹனுமத்ருத விமலச்சரச்சாமரச்சத்ரசோபி பிரம்மாத்யைஹ ஸ்தூயமானோ நிஜபுரவிலசத் பாதபத்மோ பவதான் மாம் அப்படின்னு ராகவேந்திரர் எடுத்து கடைசி பலஸ்ருதியில் எடுக்கிறார். இதி ஸ்ரீராமச்சரித்திர மஞ்சரி லேசதா கிருதா.
ராகவேந்திரேண யதினா பூயாத் ராம பிரசாததா. இன்றளவும் மந்திராலயத்தில் இப்போது இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் வரை ராகவேந்திரர் ஆராதனம் பண்ண ராமர், அவருக்கு மூலராமர்னு பேர். அந்த மூலராமருடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும் கிடைக்கும். பூயாத் ராம பிரசாததா, அந்த ராமனுடைய அனுகிரகம் கிட்ட.